சரி சொல்லு, எங்கேயாவது கொஞ்சமாவது பொண்ணு மாதிரி நடந்துக்கிறியா? என்ன பொண்ணை வளர்த்து வச்சிருக்கேன்னு 4 பேர் என் மூஞ்சில காரி முயிறாங்க. என்ன என்ன பொண்ணு மாதிரி? பொண்ணு மாதிரி தானே இருக்கேன். பார்க்க பொண்ணு மாதிரி இருந்தா மட்டும் போதாது, பொண்ணு மாதிரி ஏதாவது பண்ணணும். ஏதாவது சமைக்க தெரியுமா உனக்கு? ஆ, என்னைக்காவது சமைச்சிருக்கியா? நான் சமைச்சதே இல்லையாம்மா. அட பாவிங்களா, நான் நீ எப்படி சமைப்பேன்னு நினைச்சேன் தெரியுமா? எப்படி? ஸ்மெல்லு வேற லெவலுங்க. நான் போய் தட்டெல்லாம் எடுத்து வச்சிடுறேன். ஆனா நீ எப்படி சமைச்ச தெரியுமா? எப்படி? உப்பு தேவையான அளவு, சர்க்கரை தேவையான அளவு, மிளகாய்த்தூள் தேவையான அளவு. கலர் கம்மியாக இருக்கே, அள்ளி போடுவோம். இது என்னன்னே தெரில, சும்மா போடுவோம். சைசம் மண்டரம் குக்கிங்கம். ஐயோ நெருப்பு. ஆ டக் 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 டக். ஐயோ 15 நிமிடம் மூடி வைக்கவும். ஆ ஓ அப்பா. ம் ஆ ஆ அருமையான சாப்பாடே. Proud of myself. ம் ம் சர்ப்ரைஸ் ஆயிட்டீங்களா? அது என்னன்னு தெரியல. ம் தயிர் சாதம்ப்பா.
தயிர் சாதம் என்னடி இந்த கலர்ல இருக்கு?
என்ன உங்களுக்கு அது பிடிக்கலையா? நான் வேணா வேற ஒன்று செஞ்சு கொடுக்குறேன்.
வேணாம் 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 வேணாம், இதே நாங்கள் சாப்பிட்றோம்.
சாப்பிட்றோம் சாப்பிட்றோம், நாங்கள் இதே சாப்பிட்றோம். ஹே, வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் போடுறேன். பா மெதுவாக சாப்பிடுங்கப்பா, டேஸ்டாக இருக்குன்னு தெரியுது. ஓகே, நான் டெய்லி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்குறேன், don't worry. டெய்லியுமா?
டெய்லியுமா? ஐயோ புடுங்கிச்சிரி.
யோ யோ யோ, அடி பாவி, அந்த மனுஷன் என் புருஷன் 4 நாள் பாத்ரூம் விட்டு வெளில வரல. பாவம். அவர் உனக்கு அப்படி என்னடி குறை வச்சாரு? கொலகாரி. அவருக்கு ஏதாவது கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பழகுறியா? எது, நான் அப்பாவுக்கு மரியாதை தரலையா? ஓ மாமோ, நான் அப்பா மேல இவ்வளோ மரியாதை வச்சிருக்கேன். அமைதியா இருந்துரு. உங்க அப்பா உன்னை எந்த மாதிரி மரியாதை தர பொண்ணா வளர்க்கணும்னு நினைச்சாரு தெரியுமா? எந்த மாதிரி?
அப்பா எக்ஸாம் கிளம்பிட்டேன்ப்பா.
ஆ சரிம்மா, போயிட்டு வாமா, பார்த்துமா. ஆ
அப்பா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும்மா, போம்மா போம்மா. ஐயோ, தங்க மாதிரி பொண்ணு. ம் ஆ
அப்பா தண்ணி குடிச்சுக்கிறேன்.
ஆ குடி குடி குடிமா குடிமா. ஐயோ என்னம்மா நீ, போம்மா போம்மா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ
அப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
ஐயோ, மரியாதைக்கு ஒரு ஆள் இல்லையா?
வரேன்ப்பா.
சுபா
மா, அவருக்காக நான் எத்தனை தடவை பேசியிருக்கேன், எத்தனை தடவை சண்டை போட்டிருக்கேன் அவருக்காக. சும்மா நீ ஒன்றும் தெரியாத பேசாத. எது அவருக்காக நீ சண்டை போட்ட? அவருக்காக நீ எப்படி சண்டை போட்டேன்னு ஞாபகம் இருக்கா? எப்படி? குடிடான் குடிடான், ஒரு நிமிஷம் இருங்க குடிடான். உனக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன்னு உனக்கு தெரியாதுடா. நான் ஹே, நீ பண்ணதெல்லாம் என்னடா?
என்ன பண்ண நீ?
ஏன்டா இப்படி இருக்க? உனக்கு இல்லை மக்களே எல்லாரும் பார்த்துக்கோங்க, நான் என்னென்ன பண்ணேன் இவனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கள் அம்மாவை கூப்பிட்டு சொல்ல சொல்ல போகிறேன். மா இங்கே வாமா, இவனுக்காக எத்தனை தடவை உன்னை எதிர்த்து பேசியிருக்கேன், நீ என்னை திட்டி இருக்க, நாங்கள் எங்கெல்லாம் பொறுக்கியிருக்கோம். பா சொல்லுப்பா, அவன்கிட்ட என்ன நடந்துன்னு சொல்லுப்பா.
பாருமா, நீ கரெக்டாகவே இருந்துக்கோ,
ஆமா.
ஆ
நாங்கள் தப்பாவே போகிறோம். முதல்ல புள்ளையா பையனா நீ, முதல்ல புள்ளையா பையனா நீ.
நிறைய பேசுற நீ, அவ்வளவுதான் உனக்கு
ஐயோ,
போப்பா அங்கிட்டு.
மரியாதை மரியாதை கெட்டு போயிடும்.
டேய் டேய், எவ்வளோ பெரியவரே அப்பா, என்ன உனக்கு?
உங்க அப்பா சொல்லு.
அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்ன வந்து பேசுற நீ?
நீ என்னதான் பேச, நான் எதுக்கா இருந்தாலும் யார வேணா நீ பேசலாம், ஆனா எங்க அப்பா உனக்கு தானே பேசினுக்க, உனக்கு தானே பேசினுக்க,
ஏய் புள்ளையா பையனா நீ, புள்ளையா பையனா நீ, ஏய் ஏய் புள்ளையா பையனா நீ.
பயந்துட்டேன்.
உனக்காக தானே பேசிட்டு இருக்க. வா குட்டிடான்.
ஐயோ, பயமாவுது பயமாவுது. வாடியே. வந்துட்டேன் நம்ம.